Hello friends, welcome to Priyaraj Lifestyle. இது வந்து முசுமுசுக்கு கீரை இப்படி தான் இருக்கும், சொர சொரன்னு இருக்கும். இது மேலே கோவை இலை கீரையும் இப்படி தான் இருக்கும், பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இது வந்து முசுமுசுக்கு கீரை சொர சொரப்பாக இருக்கும். இது வந்து சளிக்கு ரொம்பவே நல்லது. நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாமே சூப்பராக கரைஞ்சி வெளியே வரும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இதை வந்துட்டு அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாங்க இது எப்படி செய்யுதுன்னு குயிக்காக பார்க்கலாம். இந்த கீரை எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 6-7 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி வச்ச கீரையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இது இருக்கட்டும். புழுங்கல் அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அதே மிக்சி ஜார்லேயே சேர்த்து இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு இதையும் நம்ம அந்த அரைச்சி வச்ச கீரை கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கீரை கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் இல்லைன்னா தவா ஏதாச்சும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேலே லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம தோசை செய்கிற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ரொம்ப மெலிசாக வராது இது, அதனால் அடை மாதிரி தான் இருக்கும். நம்ம அடை தான் செய்கிறோம். அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது மேலே லைட்டாக எண்ணெய் தெரிச்சு விட்டுக்குங்க. அவ்வளோதான். இது ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடை ரெடி ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அடை ரெடி ஆகிடுச்சு. இதனோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் அந்த வீடியோ கீழே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.